விசாகத்தில் முருகனை வழிபடும் சூரியன். வைகாசி விசாக நாளில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல், தினைமாவு, பால், சித்திரானங்கள், பட்சணங்களை நைவேத்தியமாக படைத்து குத்துவிளக்கை ஏற்ற விநாயகப் பெருமானை மஞ்சளில் அல்லது பசுஞ்சாணத்தில் பிடித்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை முடிந்த பின் முருகப்பெருமானுக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சித்து தீபம் காட்டி வழிபட வேண்டும். மாலையில் அருகில் உள்ள முருகப்பெருமானின் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வீட்டிற்கு வந்ததும் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி ஆகியவைகளை படிக்க வேண்டும். வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார். அவர் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக விசாக நட்சத்திரத்தை பார்க்கிறார். விசாக நட்சத்திரத்தின் தேவதை குமரன், அதாவது முருகன். சூரியன் விசாக நட்சத்திரத்தை பார்ப்பதன் மூலம் முருகனை வழிபடுவதாக ஐதீகம். எனவேதான் சூரியன் வழிபடும் முருகப்பெருமானை அந்நாளில் விரதமிருந்து நாமும் வழிபட்டு வருகிறோம். விசாக நாளில் முருகனை வணங்கினால் நினைத்தது நிறைவேறும், பகை நீங்கி அன்பு பெருகும், சுகம் கிடைக்கும், தீராத வினைகளும் எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கும். வைகாசி மாதம் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் கூடிய உச்சி வேளையில் அரக்கு இலையும் அரிசியும் தலையில் வைத்துக் கொண்டு உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராட வேண்டும். பின் ஆலயத்தின் உட்புறத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் எள், அருகு, கோமயம் இவற்றை சிரசில் தெளித்துக் கொண்டு நீராடி கருவறையில் குடிகொண்டிருக்கும் மங்களநாதனுக்கு அபிஷேக அர்ச்சனை செய்து பின் தான தர்மங்களை செய்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இத்தலம் ராமநாதபுரம் பரமக்குடி நெடுஞ்சாலையில் உள்ளது.